கொண்டு வந்து மாவரைக்க பார்க்கின்றார்கள். உங்கள் தலையில் கொண்டு வந்து மாவரைக்க பார்க்கின்றார்கள். கவர்னர் தான் சொன்னார் என்றும் கூறுகிறார்கள். கவர்னர் தான் இந்த குப்பை இடத்தை தெரிவு செய்வதற்கு தங்களுக்கு ஊக்க
வாங்க முன்னுக்கு வாங்க. இங்க சைடு வாங்க, இங்க சைடுக்கு வாங்க.
இருந்து கலப்பதாலோ அல்லது சந்திகளில் கலப்பதாலோ அல்லது பேஸ்புக்கில் அடிபட்டுக் கொண்டிருப்பதாலோ இந்த ஆளுநர் மற்றும் அனைவருக்குமே இந்த விடயத்தை தெரியப்படுத்தி மண்டல் என்று எங்களை நினைத்து விட்டார்கள். அவர்கள் வேண்டாம் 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 வேண்டாம். உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகளை கடற்கரையை இனி ஒரு டிராக்டர் இங்கே வேண்டாம். இனி ஒரு டிராக்டர் வேண்டாம், இனி ஒரு டிராக்டர் இங்கே வேண்டாம்.
வணக்கம் உறவுகளே. எங்கட ஊரு.
நாங்கள் எந்த ஒரு குப்பையும் இதை விட்டு செல்லக்கூடாது.
கம்மாத்து எங்களை பேச்சுறான்ற கம்மாத்து கவுனர் யாருன்னா ஒரு ஆள் வரத்தானே வேணும். இல்லாட்டி ஒரு அவர் இல்லாட்டி ஆக்டிங் சைவனார் வரலாம் தானே.
வேலை இல்லை
இடத்துக்கு உங்களோட யூனிஃபார்ம் உங்களுக்காண்டி தான் மரியாதை கொடுக்குறோம்.
மரியாதை
அவருக்கு ஐயா
இல்ல இல்ல, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு தான் மரியாதை.
ஐயா அவருக்கு போராட்டம் நடக்க போகுதுன்னு தெரியும் தெரியும். ඒ දන්නවා.
මාටිකේට මරියාද
මේ போராட்டம் මේ දන්නවා. අයි මේ என்னென்ன
අරල මේ වෙලාවට අපි ඉන්නවා. මේ උදේ පාන්දර ඉඳලා ඔක්කොම කට්ටිය ඉන්නවා මේ. ඒක මෙයාලට දන්නව නේද සර්?
දන්නවා, මේ දන්නවා. මේ පෝරාටම් මේ දන්නවා.
දන්නවනේ මෙයාලට දන්නව නේද?
දන්නවා.
අර කට්ටිය මෙහෙ ඉන්නවා දන්නේ අපිට.
Yes, all inform. Yes.
අයියා අයියා අයියේ මේ ගොඩක් ප්‍රශ්න මේ තියෙනවා. හැමදාම ට්‍රැක්ටර් එනවා, කුප්ප ට්‍රැක්ටර්. මොනවද කරන්නේ අපි තමයි.
ඔව්.
මම කිව්වා කියන්න මට.
දුන්නා ට්‍රැක්ටර් එක
එන්න නෑ එන්න නෑ එන්න නෑ කිව්වා.
ඔව්.
අය ඔයාට මේ සමාලෝචන කරන්න එපා. හරිද?
නෑ නෑ මේ වගේ කියන්නේ නෑ. ඒ වගේ අපි බය වෙන්නේ නෑ.
මගේ කටත් බොහොම සද්දයි. ඉතින් සද්දෙට බය නෑ.
අපි සද්ද කරන්නේ නෑ සර්. මේ උදේ ඉඳලා අපි ඔක්කොම කට්ටිය ඉන්නවා මෙහෙ. මේ අරයාලා එන්න ඕනේ.
මේ සභාපති කතා කළා. එන්නම් කියලා.
දැන්
මේ ට්‍රැක්ටර් ඒ කියන්නේ මේ අරියාලේ භූමිකාර අගේ ඉඳලා අරියාලේ පැත්තට කිලෝමීටරයක් විතර ගියාම සර් කැලයක් තියෙනවා. අන්න ඒ
කැලේ නෙමෙයි සර්, කැලේ නෙමෙයි.
ඒ පැත්තට මීටර් කිලෝමීටරයක් විතර ගියාම සර් ඉඩමක් තියෙනවා. ඒ ඉඩමට මේගොල්ලෝ නල්ලෝ ප්‍රාදේශීය සභාවෙන් කුණු දානවා කියලා. ගෙනල්ලා.
அது
ඒක තමයි සර් මේ ගැටලුව තියෙන්නේ. මේ ඉන්නේ ඔක්කොම භූමිකාර අරියාලේ ඒ පැත්තේ ජනතාව තමයි ඉන්නේ.
විශ්වාස කට්ටිය ඔක්කොම ඉන්නවා කියන්නේ.
මේක දැම්මොත් පරිසර හානි වෙනවා. ඒගොල්ලන්ට ලෙඩ රෝග හැදෙනවා. ඒකෙන් සර් මේ මහජන පීඩාවක් ඇති වෙනවා කියලා. ඔව්.
தவிசாளருக்கு ஒரு அரியாலை மக்கள் என்று அறிவித்தா நாங்க மக்களையே சொல்றோம், மக்கள் எல்லாருக்கும் வழங்குவோம். இந்த குப்பை மாடு வரக்கூடாது, குப்பை மாடு தேவையில்லை, அதை சொல்லுங்க. இனிமே குப்பை டிராக்டர் வரக்கூடாது. உங்களுக்கு 2026ஆம் ஆண்டுல இருந்து நாங்கள் நீங்கள் இவ்வளவு நேரம் தாமதிச்சு வாரீங்கன்னா நீங்க மக்கள்
ஏற்கனவே சொன்னது மாதிரி அன்றைக்கு சொன்னது இங்கே இருந்து புதுசா எடுக்கப்படக்கூடாது. எந்த விதமான இங்க இருந்து நாங்கள் காய்ச்சது இவ்வளவு வந்தான். ஏதோ அவ்வளவு பேரை கொடுக்க சொன்னது காலம் வேறு மனிதன்
இனிமே குப்பை டிராக்டர் இங்க வரக்கூடாதுன்றது தெளிவா தெரியும். இனிமே குப்பை மாடு நுழையலாம்.
அரியாலைக்குள்ள அரியாலைக்குள்ள அன்னைக்கு சொல்லிட்டு அன்னைக்கு நாங்கள் கைவிட மாட்டோம். எங்கட அரியாலைக்குள்ள இருந்து நாங்கள் சொன்ன பல காரணங்கள் இருக்கு.
எல்லா போராட்டம் நாங்க அறிவிச்சிருந்தாங்க.
அந்த காரணங்களை
அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியாது, நான் அங்க போனா இங்க போனா ஒன்றும் தயக்க வேண்டாம். தயவு செய்து
இப்போதைக்கு நான் சொல்றது இப்போதைக்கு நான் சொல்றது
இன்றைக்கு நீங்க சொல்லிட்டு போற முடிவு குப்பை மாடு வரக்கூடாத விஷயத்தை மட்டும்தான் சொல்லிட்டு போகணும். எங்களுக்கு எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. நாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து குப்பை மாடை வைக்க விட மாட்டோம். சொல்லிக்கிறேன். இனிமே டிராக்டரை விடக்கூடாது இங்க சொல்லிக்கிறேன்.
எங்கேயும் பெறக்கூடாது. தொடர்ந்து கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற கட்டுமான பணிகள் உடனடியாக இந்த நிமிஷமே நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு அங்கே தொடர்ச்சியாக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படக்கூடாது. இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு நீங்கள் வேறு எங்கேயாவது பொருத்தமான இடத்தை கொண்டு போங்க. நாங்கள் இதுக்கு என்ன காரணம் வேணும்னு சொல்லி எழுத்து மூலமாக பலதரப்பட்ட மட்டங்கள்ல பலதரப்பட்ட தடவைகள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு. இதுக்கு மேல புதுசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல குப்பை வேண்டாம், அவ்வளவுதான்.
இதுல போற இதை நாங்கள் செவி மடுக்கிறோம். உங்களோட போராட்டத்துல நான் செவி மடுக்கிறேன். ஆனா நீங்கள் அன்றைக்கு உங்களை கௌரவ அமைச்சர், கடத்தல் அமைச்சர் அவரோட வந்து உங்களுக்கு கதைச்சாரு. அவருக்கு நான் சொல்லப்பட்ட விடயம் இது 2024ஆம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்டு எங்களோட சபை நாங்கள் பொறுப்பேற்றது 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்றது. இந்த வருஷம் 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்றாங்க. ஆனால் இந்த கட்டுமான பணிகள் 2024ஆம் ஆண்டே ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இதுக்கு எங்களுக்கு இப்போ நானும் இதில் ஃபுல்லாக ஆராய்ந்திரத்தில் இது எங்களுக்கு பொருத்தமான இடம் வந்து எங்களோட பிரதேச செயலர்கிட்ட கேட்கப்பட்டது இந்த இடம் தான் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கு அப்புறம் தான் எங்களோட சபையின் செயலாளரால் இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு. ஆனால் நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறோம், இப்போ நான் தனிச்ச முடிவெடுக்கலான்னு எங்களுக்கு கௌரவ சபையின் இதுக்கு நான் ஆராய போடுறது அது இந்த முடிவெடுத்து நான் அதன் பாடலாம்
என்ன முடிவு எடுங்க, என்ன முடிவு
இது சம்பந்தம் இப்ப நான் இதுல இருந்து இது சம்பந்தமாக ஒரு அஞ்சு
நீங்க உங்களை 2021ஆம் ஆண்டு சொல்லியாச்சு. 2021ஆம் ஆண்டு சொல்லியாச்சு.
அஞ்சாக நீங்க சபை திறக்க வாங்க, அதை கேட்போம்.
முடிவு எங்கட முடிவு அதுதான்.
இதை அரசியலாக்க வேண்டாம்.
வடிவா தெளிவா சொல்றோம், அரசியல் இல்ல.
ஆறாம் மாதத்துக்கு பிறகு
இனிமே குப்பை கொண்டாந்து டிராக்டருக்கெல்லாம் பிரச்சனை வந்தா செயலாளர் தவிசாளர் தான் பொறுப்பு.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
பொறுப்பு சொல்ல மாட்டோம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க உங்களுக்கு இந்த விஷயம் 6ஆம் மாசம் தான் பொறுப்படுத்தணும்னு சொல்லி சொல்றீங்க. 6ஆம் மாசம் 2 வருஷத்துக்கு முன்னுக்கு நேரடியா அந்த மயானத்துக்கு வந்து நீங்கள் நிலத்தை உயர்த்துறோம் என்ற ரீதியில வந்து கொண்டு வந்து குப்பையில கொட்டுறோம்னு சொல்லி சொன்னீங்க.
அது நாங்க சொல்லல, இதெல்லாம் நாங்க சொல்லல.
சரியா? உக்குறாங்க, போறோம் போறோம் அண்ணா போறோம், உக்கு போறோம்.
போய்
ஆறாமா குப்பை உக்கின குப்பையில கொண்டு வந்து எல்லாம் அதுக்குள்ள கொட்டினீங்க. ஆனா கொண்டு வந்தது உக்கின குப்பை இல்லை, எல்லாமே வந்து பொலித்தீன் கழிவுகள், விலங்கு கழிவுகள். அப்ப நான் நேரடியா உங்களோட கதைக்கும் போது அப்ப உங்களுக்கு தெரியும் தான் இந்த போராட்டம் நடந்தது. அப்ப என்ன அடிப்படையில் அந்த திட்டத்தை அதுக்கு கொண்டு வந்த நீங்கள்?
நீங்கள் அதான் திரும்ப சொன்னாங்க. நீங்கள் சொல்ற விடயம் 2000 மெம்பரும் இருக்கிறார். 2000 மெம்பருக்கும் அது தெரியும். அந்த மயானம் வந்து அதான் தாழ்ந்த பிரதேசமா இருந்தது. அதில் இருக்கிற மக்கள் வந்து நானே நேராக சென்று பார்த்தேன். அந்த இதில் பனங்கொட்டுகள் அடக்கி அதுக்கு மேலே உரகு அடக்கித்தான் மயானம் சில இதில் காரியங்கள் செயல்பட்டது. அதுக்கு பதிலாக அதுக்கு போகிறதுக்கு அவ்வளோ தூரமான மண் இல்லை. அப்போ எங்களுக்கு பிரதேசத்தில் நாங்கள் தோட்டங்களுக்கு கொடுக்குற தோட்டத்துக்கு கொடுக்குற உக்கக்கூடிய பசலை தரமான இதில் தான் நாங்கள் உணவுகளை போட்டு
மண் இல்ல, வளம் இல்ல, அதால குப்பையில கொண்டு வந்து கொட்டினாங்க. இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது? அப்ப நீங்க சரியான ஆக்கலண்டா சரியான அபிவிருத்தி திட்டத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப உங்களுக்கு தாழ்ந்த நில பிரதேசம் தெரியுதல்லோ, என்னென்ன தாழ்ந்த நில பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பையில கொண்டு வந்து கொட்டுறதுக்கான செய்வீங்க? இல்ல போறங்க, நீங்க பதில் சொல்லுங்க. உங்களோட என்ன போறங்க அரசியல் விளையாட்டு என்ன விளையாட வேணாம். நேரடியா அப்போ நீங்க தானே தவிசாளரா இருந்த நீங்க.
இதுல நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்ற ஒரு என்ன ஒரு புலையான கருத்து வந்து இதுல குப்பையில ஒன்றும் கொட்டுறே இல்லை. நான் உங்களோட தரம் பிரிக்கிறத தான் நாங்கள் கொண்டு தொடங்கி தரம் பிரிக்கிற வேலை தான் உங்க நாங்கள் கொண்டு எந்த விதமான குப்பைகளும் உங்க கொட்டுப்படுறது இல்லை. அதுல மாற்ற கருத்து இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம். இல்ல ஒரு நிமிஷம் போறோம். இல்ல இல்ல போறோம், ஒரு நிமிஷம் போறோம் போறோம் போறோம், ஒரு நிமிஷம். நீங்க சொல்றீங்க திண்ம கழிவுகள் நிலையம் தரம் பிரிக்க போறோம். காரைக்கால்ல என்ன நடந்தது? காரைக்கால்ல என்ன நடந்தா? அதே திண்ம கழிவு தரம் பிரிக்கத்தானே கொண்டு வந்த நீங்க. காரைக்கால்ல என்ன நடந்தது?
செய்தானீங்களா?
ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? இப்ப காரைக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேச தானே. ஆனா பதில் சொல்லுங்க, பதில் பதில் கேட்கறதுக்கு பதில்.
ஒரு வருஷம் 20 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட இடம். நாங்கள் சபையை பொறுப்பேற்ற இந்த 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்றேன் நான். சரி,
அந்த 6ஆம் மாதம் பொறுப்படுத்த கதை கதைக்கு அப்ப தவிசாளர் வேற யாரா? அன்றைக்கு என்னோட கதைச்ச மயிரன் தவிசாளர் வேற யாரா?
காரைக்கால் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? நான் 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றேன். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது 15 வருஷமா அங்க வேலை அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.
சரி, காரைக்கால் வேண்டாம். சரியா? இன்று இந்த வந்த குப்பை யாரு? அப்ப தவிசாளர் யாரு? மயானத்தை அபிவிருத்தி செய்யும் போது தவிசாளர் யாரு?
நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனா நான் தவிச்சால தண்டை விட்டு குப்பையை கொண்டு போடையில
அப்ப குப்பை தானே கொட்டுறீங்க. இப்ப அதான் குப்பை தான் கொட்டுறாரு. குப்பை உங்களை வேற கொட்டு போங்க. அப்ப இப்ப தெரியும் அவங்களோட கபட நோக்கங்கள் என்னண்டு. இதுதான் இதுதான். சரி, நீங்கள் உண்மைக்கும் அந்த மக்களுக்கு வேலை திட்டம் கொடுக்குற, வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இருந்தா அது ஒரு சுற்றுலா பிரதேசம். இன்றைக்கு அந்த கடற்கரை ஏதாவது ஒரு அபிவிருத்தி நடந்திருக்கா?
சரி, இவ்வளவு மக்களும் உண்மையிலே இவ்வளவு மக்களும் அவர் இது இருந்தா எங்களுக்கு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்தி தாங்க. சரி, நாங்கள் இது சம்பந்தமாக இது சம்பந்தமா இல்ல, நான் சொல்றதுங்க.
மாத்திரம் நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னால் பாருங்க, மாத்திரம் நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னா நீங்க என்னதுக்கு? மாத்திரத்தை நாங்கள் பார்த்தோம்னா நீங்கள் எதுக்கு? நீங்க சரியான இடத்தை அடையாளப்படுத்ததான் மக்கள் மூலமா தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்ப இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
இது நான் இது சம்பந்தமாக எங்களோட ஆளுநரிடம் நாங்கள் காய்ச்சிருக்கிறோம். இப்போ எங்களுக்கு நாங்கள் அவரிடம் நாங்கள் கேட்டிருக்க விடயம் எங்களுக்கும் உண்மையிலே வடமாகாணத்தில் யாழ் மாவட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த தென்மா கழிவேற்ற போடும் கூட இந்த தெரிய மிக அப்போ நாங்கள் இதில் அவரிடம் நாங்கள் கேட்டுட்டோம். எங்களுக்கு இது யாழ் மாவட்டத்துக்கு ஒரு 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 புதுசாக போக மாட்டேன் அதன் ஊடாக செய்த செஞ்சு அது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவையில் ஊடாக இதுக்கு தனியாக ஒரு தென்மா கழிவேற்றுக்கு ஒரு பொறுமுறையை உருவாக்கி அதன் ஊடாக நாங்கள் போகிறோம். அவர் அதுக்கான இதையும் ஆராய்ந்து நேற்று கூட இது சம்பந்தமாக ஆராயப்பட்டது. சரி, ஆராயப்பட்டது. அந்த விடயம் தொடர்பாக எங்களுக்கு ஒழுங்கு வழங்கல அதை நாங்கள் அதுக்கேற்ற ஒழுங்கு கொண்டு வரோம்.
எல்லாருமா சேர்ந்து செய்யணும், தனியா செய்யலாது. அந்த கதையை நாங்கள் கேட்டோம்.
இல்லை, நீங்கள் என்ன காய்ச்சது? நான் நினைக்கிறேன் 3 நாளைக்கு முதல் தான் என்னோட காய்ச்சது மொத்தமாக காய்ச்சது.
நாங்க முதல் வந்து போட்ட கடிதம் எல்லாத்தையும் வெளியே வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல அது வேற பிரச்சனை. அதை விடுங்க. ரைட். முதல்ல சொன்னவர்கள் வந்து பிரதேச சபையால இந்த தனியா கையால இயலாது.
நான் வந்த பிறகு இவர் எனக்கு தந்த சந்திச்ச முதலாவது நாள் மட்டும் முதலாவது நோட்டீஸ் அதுக்கு எந்த கடிதம் இல்லை.
கடிதங்களை வாங்க, கடிதங்களை வாங்க, கடிதங்களை வாங்க.
சபை
இல்ல, இங்க வாங்க, நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
சபை பொறுப்பேற்காம கடிதம் கொடுத்துருக்கலாம்.
நீங்க பார்த்த கடிதங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அவரு அவருக்கு தெரியாது.
குப்பை தெரியும் தானே, குப்பை தெரியும் பண்ணா வேண்டாம் எங்களுக்கு.
நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறதை பற்றி பிரச்சனை இல்லை. நாங்கள் 2021ஆம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக் கொண்டு வரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதை கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காம இருந்தீங்க. கடைசியா நாங்கள் உங்களுக்கு
தான் தனமா தெரியும்.
சொன்னாங்க, வந்து தனியாக நல்லூர் பிரதேச சபையால இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையாக கொண்டு போங்க சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு நீங்கள் ஓமன் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க. ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை செய்யாமல் கொண்டு வேலை திட்டங்களை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பேச மாறணும் பற்றி நாங்கள் சொன்னதை வந்து கேட்டு கொண்டு போனீங்க. நாங்க சொல்றாங்க, நீங்க கேட்டு கொண்டு போனீங்க. நாங்கள் சொல்றாங்க, நீங்க கேட்டு கொண்டு போனீங்க. ரைட், நாங்க சொல்லிக்கொண்டு போனா கேட்டுக்கொண்டு போனீங்க. ரைட், நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு நான் சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியாக கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு முயற்சி கொண்டு வாங்க. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கையில சொல்லி, அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க கொண்டு வர வேலையை நிப்பாட்டினால்தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அதை அடிப்படையில் சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாது சொன்னாங்க. நீங்க அந்த சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்லை, அதனால இங்க தான் கொண்டு வர சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னாங்க, நாங்க தொடர்ச்சியா எங்களை மக்களை சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போக சொல்லி அந்த அடிப்படையில் தான் இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்லை. இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது. உங்களுக்கு குப்பை கொட்டடம் தேடி தர்ற வேலையும் எங்களை வேலை இல்லை. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்கள் வாக்கம் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் தேடி எடுங்கோ, அதுக்கு நாங்கள் வேணும் உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தரோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில தூட்டி விட்டு போட்டு பந்த பரிமாறி விட்டு போட்டு அந்த பந்த சொல்றீங்க, நீங்க சொல்றதா சொல்லிட்டு நாங்கள் பந்த பரிமாறி விட்டு போட்டு நாங்க வந்த உடனே இவ்வளவு காலம் என்ன செய்து நீங்கள் இடத்தை தேடி தாரீங்களோன்னு சொல்லி தேவையான கதைக்காதீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு தந்து விட்டுருக்கோம். நாங்க
அமைச்சரை
அமைச்சர் சொல்லி என்ன இடம் தேடுறது எங்களை வேலை இல்லை.
அரசு கதைக்க வேணாங்க. அமைச்சரே அமைச்சர் மாறுவார் தானே.
கவர்னருக்கு தான் சொன்னாங்க, பிரதேச செயலாளருக்கு தான் சொன்னாங்க, பிரதேச சபைக்கு தான் நாங்க சொல்றோம்.
அமைச்சர் வந்து பாப்பர் ராஜ்யம்
தேடுறது உங்களோட வேலை, எங்களோட வேலை இல்லை.
அமைச்சருக்கு எங்க ஒன்றும் செய்யல.
உங்களுக்கு வேணுமென்றால் நாங்கள் ஆதரவு தாரோம், அதுக்கு நாங்கள் உதவி செய்யறோம்.
அதுங்களுக்கு
ஆனா அதை வந்து எங்களை தலையில சொல்லி போட்டு ஏதோ நாங்க தான் புள்ள விட்ட மாதிரி எங்களை தலை குறை சொல்லிக்க தெரியாதீங்க. எங்களை நான் சொல்ல கேளுங்க.
இந்த கதை இல்ல, இந்த இடத்துல முடிவு வரணும்.
நாங்கள் வந்து கதைக்கிறோம் தான் கதைச்சோம்.
குப்பை இனி வரப்படாது.
நாங்கள் இதுக்கு
குப்பை வரப்படாது, அவ்வளவுதான். குப்பை இனி வரக்கூடாது, அவ்வளவுதான்.
கடைசி வந்தால் இந்த அரியாலைக்குள்ள எந்த காலத்திலையும் குப்பை கொட்டுற இடம் பெற இயலாது.
நீங்க கவர்னர் ஐநாவில போங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இந்த இடத்தை
நீங்க ஐநாவில கொண்டே கொட்டுங்க, பிரச்சனை இல்லை.
நீங்கள் ஆளுநரையும் கதைச்சு ஏற்கனவே நீங்க வந்து பார்த்த நீங்கள் கடல் இருக்கு, எத்தனையோ வளங்கள் இருக்கு.
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க வந்து
எத்தனையோ இடத்துல மாற்றி அமைக்கக்கூடிய
இங்க
ஒரு நாளும் பாவிக்க முடியாத மாதிரி மாற்றங்களுக்கு அனுமதிக்க முடியாது. அப்ப இங்க கொண்டு வர இயலாது.
எப்பயாவது வந்து குளக்கரியால குப்பை எடுத்திருக்கிறீங்களா?
இன்றைக்கே உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் அத்தனை நிப்பாட்டப்பட வேண்டும்.
நிப்பாடு
இதுக்கு பிறகு இங்க குப்பை கொட்டுற முயற்சியில் எந்த ஒரு வாகனம் பெறக்கூடாது. அப்படி அதையும் மீறி பிரதேச சபை இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படுவாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதுக்கு முற்றுமுழுதாக பொறுப்பெடுக்க நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற ஆணைய திணைக்களங்களும் ஆளுநர் தான் இருக்குமே தவிர இதுக்கு பிறகு தயவு செய்து மக்களை குறை சொல்லாதீங்க.
வந்தா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அதுக்கெல்லாம் பாதிப்பு வந்தா நீங்க தான் பொறுப்பு. நீங்க வேணும் வேணும்னு அனுப்புறீங்க. இந்த பிரச்சனை வரட்டும் நாங்க
சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல திருப்பி திருப்பி ஒன்றை கிடைக்கிறது தேவையில்லை.
உங்களை சொல்ல நீங்க தான் பொறுப்பு. இனிமே குப்பை வந்து நாங்க
திருப்பி
இதுல முடிவு, இதுல முடிவு தந்துட்டு போங்க.
எல்லாரும் கையெழுத்து வச்சு இதுல கையெழுத்துல பாருங்க, ஒவ்வொரு நிறுவனங்கள் இருக்கிற ஒவ்வொரு நிறுவனங்கள் வச்சு உங்களுக்கு கை தந்திருக்கிறேன், எல்லாருக்குமே தந்திருக்கிறேன்.
இந்த இடத்துல வச்சு முடிவு வரணும்.
நீங்க இதை வச்சு இதுல வந்து சபை முடிவெடுக்காம நீங்க திருப்பி கதைக்காம அதெல்லாம் இடம் இல்ல. இதுக்குள்ள தயார் செய்து குப்பையை கொண்டு வந்து எங்கட ஊருக்குள்ள இருக்கின்ற இந்த வளங்களை எல்லாம் பண்ணி எங்கட ஊர் ஒரு காலத்திலையுமே முன்னேற முடியாத இடமாக மாற்ற வேண்டாம். குப்பை கொட்டுறதுக்கு உங்க பிரச்சனைகளை விளங்குது, ஆனா அதுக்கு எங்களை தலைக்கலாக வேண்டாம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.